Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு gold saving challenge பற்றி தான் இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே என்னென்னு போட்டிருக்கேன்னா, மணி என்ன ரெஸ்பெக்ட். எல்லாரும் அனுபவிச்சிருப்பீங்க, அவங்கவுங்க லைஃப்பில் அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அனுபவிச்சிருப்பீங்க. பணம் இருந்தால் தான் சில இடத்துல நமக்கு மதிப்பே தருவாங்க. நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, நம்ம வீட்லேயே அப்படி தான் ஒரு சில டைமில் நடந்துப்பாங்க. அதை எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க. அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். Value of money and power of money. Money makes many things. இது உண்மை தானுங்க, எல்லாரோட லைஃப்பில் நடக்கிற ஒரு விஷயம் தானுங்க. மணி மேக்ஸ் மெனி திங் அப்படின்னு நிறைய பேர் நிறைய விஷயம் கேட்குறீங்க. 10,000 ரூபாய் சம்பளம் இருக்குது, நாங்கள் எப்படி சேமிக்கிறது அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ஒரு 10,000 ரூபாய் சேவிங்ஸாக இருந்தால் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களை சேலரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வேலையை பார்ட் டைமாக வேறு ஏதாச்சும் வேலையாக இருந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். அதில் நமக்கு கொஞ்சம் அதிகமான இன்கம் இருக்கும். அந்த இன்கம்மை நம்ம சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம். பணம் இருந்தால் தான் நமக்கு சேமிக்க முடியும் நம்மளால். அதனால் பணத்தை சேவிங்ஸை அதிகரிங்க, சேலரியும் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அப்போ கண்டிப்பாக சேவிங்ஸும் அதிகரிக்கும். நமக்கு ஃப்யூச்சரில் நமக்கு சேவிங்ஸ் இருந்தால் தான் வந்து ஃப்யூச்சரில் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பசங்களுக்கு ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னாலும் அது வந்து எப்படி அவங்க ஃப்யூச்சருக்கு ஹெல்ப் ஆகும்னு நினச்சி தானே நம்ம பண்ணுறோம். இன்றைக்கி ஒரு 100 ரூபாய் கட்டி 500 ரூபாய் கட்டி பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ஒரு 1 லட்ச ரூபாவாச்சும் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில் தானே எதுவாக இருந்தாலும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பண்ணுறோம். அதனால் உங்கள் சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேலரி ஒரு 10,000 இருந்தாலும் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 500 ஆச்சும் சேவ் பண்ண ஆரம்பிங்க மந்த்லிக்கு. அப்போ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 10,000 சேலரி அப்படின்னா ஒரு 500 மந்த்லி சேவ் பண்ணாலே போதும். நீங்கள் அதுவே உங்கள் ஃப்யூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். உங்கள் சேலரியும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் பார்ட் டைமாக ஜாப் இருந்தால் பாருங்கள். தெரிஞ்ச ஒரு ஸ்கூல் பையன் ஒரு ஆவின் பூத் ஷாப் இருக்கு இல்லையா, பால் கடை இருக்கு இல்லையா, அங்கே பார்ட் டைமாக அவங்க ஆஃப்டர்நூன் காலேஜ் போகணும். காலையில் 6 மணிலேருந்து அந்த ஆஃப்டர்நூன் 12:30 வரையும் அங்கே வேலை பார்த்துட்டு அந்த பால் கடையில், அதுக்கப்புறம் அவங்க காலேஜ் போகிறாங்க. அதுவும் ஒரு பார்ட் டைமாக அவங்க ஜாப் படிக்கும் போதே பண்ணுறாங்க இல்லையா, அதுவும் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக அமையும் இல்லையா. அதனால் நீங்களும் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வந்து பக்கத்துலேயே வேலை கிடைக்குதோ ஒரு பார்ட் டைமாக அப்படின்னா அதை வந்து சர்ச் பண்ணி அதை பண்ண பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராம்லேருந்து 6 கிராம் வரையும் எப்படி வந்து நம்ம சேவ் பண்ணலான்றதை ஷேர் பண்ண போகிறேன். 2 மெத்தடாக ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிடுறேன். இப்போது நீங்கள் இந்த மாதிரி கம்மல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே ஸ்டோன் வச்சிருக்கு இல்லையா, இந்த ஃபுல்லாக ஸ்டோன் வச்சிருக்கிறத வந்து நம்ம டெய்லி யூஸாக வியர் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்டோன்லாம் சீக்கிரமாக கொட்டிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா டெய்லி யூஸ்க்காக வாங்காதீங்க, எப்பயாச்சும் வெளியே போகிற மாதிரி போட்டுக்கிறதுக்காக இருந்தால் வாங்குங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம வாங்கும்போது வேணால் இந்த கல்லுக்கெல்லாம் சார்ஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம விற்கும் போது இந்த கல்லுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நமக்கு காசு தரமாட்டாங்க. ஏன்னா அது வந்து நமக்கு நஷ்டமான ஒரு விஷயம்தான். உங்களுக்கு பார்வைக்காக அழகுக்காக இந்த மாதிரி கல் வச்சு வாங்கலாம். ஆனால் நீங்கள் நாளைக்கு சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை டெய்லி போட போகிறீங்க இந்த கம்மல்லாம் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நீங்கள் வாங்காதீங்க. கம்மலில் வந்து இந்த மாதிரி கல் இல்லாத மாதிரி வாங்கிக்கோங்க. எப்பயாச்சும் ஒரு வாட்டி நம்ம வெளியே போகும்போது போடுறதா இருந்தால் இந்த மாதிரி கல் வச்ச மாதிரி வாங்கிக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3 months money saving challenge தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு மாசத்துல 30 நாள் இருக்குது, ஒரு வாரத்துக்கு 7 நாள் இருக்குது, ஒரு மாசத்துல 4 வாரம் இருக்குது. சேவ் பண்ண போகிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் சேவ் பண்ண போகிறோம். டெய்லியும் பார்த்தீங்கன்னா டெய்லி 150 ரூபாய். ஃபர்ஸ்ட் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள், ஆறாவது நாள், ஏழாவது நாள், மொத்த நாளுமே 150 ரூபாய். உங்களால் போட முடிஞ்சும் அப்படின்னா 150 ரூபாய் ஆரம்பிங்க. போட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா 50 ரூபாய் ஸ்டார்ட் பண்ணுங்க. டெய்லி சேலரி அப்படின்னா டெய்லி ஒரு 150 ரூபாய் சேர்த்து வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு வாரம் தாங்க சேலரி தருவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு 1050 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படி முடியாது, நீங்கள் மாத சேலரி வாங்குறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 நாள் இருக்கியா 4500 ரூபாய் ஒரு மாதத்துக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அமௌண்ட் நம்ம 3 மாதம் சேவ் பண்ணுறதால இவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கிறோம், சரிங்களா? இதுவே 12 மாதம் நம்ம சேமிக்க போகிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். டெய்லி 12 மாதமும் 150 ரூபாய் டெய்லி எடுத்து வைக்கணும் அப்படின்னா அப்படி எடுத்து வைக்க முடிஞ்சால் எடுத்து வைங்க. அப்படி எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு 54,750 ரூபாய் கிடைக்கும். இப்போ இந்த மாதம் 4500 ரூபாய் 3 மாதம் சேவிங் சேலஞ்சாக பண்ணுறதால நம்ம எடுத்து வைக்கிறோம். 4500 ரூபாய் 3 மாதம் எடுத்து வச்சோம் அப்படின்னா 13,500 ரூபாய் நமக்கு கிடைக்கிது. மொத்தம் 90 டேஸ் இது சேவிங் சேலஞ்சாக இருக்குது 3 மந்த்ஸுக்கு. இப்போ எவ்வளோ நம்ம சேமிக்கிறோம்? ஒரு கிராம் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5805 ரூபாய் நமக்கு, 5805 ருபீஸ் இன்னைக்கு ஒரு gram gold rate. 3 months நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ உங்களால் 2 கிராம் தங்கத்தில் ஏதாச்சும் ஒன்று வாங்க முடியும். 2 கிராம் தங்கத்தில் நம்ம எவ்வளோ வாங்கலாம்? 11,610 ருபீஸ், 11,610 ரூபாய் ப்ளஸ் மில்லிகிராம் கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கலாம். 2 கிராம் நமக்கு கிடைக்கும், ப்ளஸ் மில்லிகிராமும் கிடைக்கும் நமக்கு. நம்ம எவ்வளோ சேவ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாய் சேவ் பண்ணுறோம். நம்ம இதில் என்ன வாங்கலாம்? இந்த 13,500 ரூபான்றது பெரிய அமௌண்ட்டு. அப்போது நம்ம ஒரு ஸ்டட்டு வாங்கலாம், ஒரு நோஸ் ரிங்கு வாங்கலாம், இயரிங்ஸ் வாங்கலாம், இல்லை கொலுசு வாங்கலாம், தோடு வாங்கலாம். நிறையா உங்களுக்கு என்ன தேவையோன்றது இது பெரிய அமௌண்ட் இல்லையா? ஒரு 13,500 ரூபான்றது 3 மாதத்துக்குள்ள பெரிய அமௌண்ட்டு. இந்த பெரிய அமௌண்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச எல்லாமே வாங்கலாம். அமௌண்ட்டும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி சேவ் பண்ணால். இல்லை மெத்தட் 2 பார்க்கலாம். மெத்தட் 2 பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சு வாங்குறது வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா கோல்டு சீட்டஸ் போட்டு நம்ம வாங்கிக்கலாம். டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய் எடுத்து வைங்க. அப்படி இல்லை மாத சேலரி அப்படின்னு நினச்சிங்கன்னா 3000 ரூபாய் எடுத்து வைங்க. 3000 ரூபாய் எடுத்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா 4500 ரூபாய் எடுத்து வைக்கிறதே கொஞ்சம் கஷ்டம், 3000 ரூபாய் எடுத்து வைக்கிறது கஷ்டம். ஆனால் நீங்கள் எப்படியாச்சும் சமாளித்து ஒரு 3000 ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க. இல்லைங்க எனக்கு வாரம் சேலரி அப்படின்னு நினச்சிங்கன்னா 700 ரூபாய் எடுத்து வைங்க. வார சேலரியாக இருந்தால். டெய்லி சேலரியாக இருந்தால் 100 ரூபாய் எடுத்து வைங்க. மந்த்லி சேலரியாக இருந்தால் 3000 எடுத்து வைங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஒரு கோல்ட் ஷீட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் கிட்டத்தட்ட 5 கிராம் தங்கத்தை வாங்கிட முடியும். 5 கிராம்லேருந்து 6 கிராம் தங்கத்தை நம்மளால் ஈஸியாக வாங்கிட முடியும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி கோல்டு சிட்டாக கூட நீங்கள் கட்டி 6 கிராம்லேருந்து 2 கிராம் தங்கத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ரெண்டு மெத்தடுமே உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் மெத்தட் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஒரு 3 மாதம் நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்னா 13,500 ரூபாய் எடுத்து வச்சிருப்போம். அதனால நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் தயவு செஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.